தொழிற்கல்வி மாணவர்களுக்காக துரித இலக்கம் அறிமுகம். பாடசாலை கல்விக்கு பிறகு தொழிற்கல்விக்கு செல்வதற்கு மாணவர்களுக்கு தேவையான தகவல்களை சரியாகவும் திறமையாகவும் வழங்குவதை நோக்கமாக கொண்டு ஒன்று ஒன்பது ஆறு ஆறு தொழிற்கல்வி துரித அழைப்பு சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நாரஹேன்பிட்டவில் உள்ள நிபுணதா பியச வளாகத்தில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் இது ஆரம்பிக்கப்பட்டது. ஒன்று ஒன்பது ஆறு ஆறு அவசர அழைப்பு சேவை மூலம் தொழிற்கல்வி தொடர்பான எந்தவொரு தகவலையும் சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளிலும் பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் திறமையான சேவைக்காக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் தொழிற்கல்வி அமைச்சின் தொழில்நுட்ப அதிகாரிகளால் தயாரிக்கப்பட்ட ஏஐ சாட் பிஓடி இற்குள் பிரவேசிக்க முடியும். புதிய உருமாற்ற கல்வி செயல்முறைக்கு இணங்க புதிய பாடத்திட்டத்தின் கீழ் ஆரம்பத்தில் கற்கப்படும் தொழிற்கல்வியை மேலும் தொடர்வதற்கு நவீன தொழில்நுட்பத்துடன் இணைவதன் முக்கியத்துவத்தை பிரதமர் ஹரிணி இதன்போது விளக்கினார். மாற்றப்பட வேண்டிய இடங்களை எந்த தயக்கமுமின்றி மாற்றி தொழிற்கல்வி கட்டமைப்பினுள் நாளை உலக வேலைவாய்ப்புகளை வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கு தேவையான மனித மற்றும் பௌதீக வளங்களை தரத்துடன் அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.